அன்பான தனுசு ராசி நேயர்களே, எல்லாரையும் ஈஸியாக நம்பக்கூடிய கள்ளம் கபடம் இல்லாத குழந்த மாதிரி மனசும் விளையாட்டுத்தனமும் இருக்கிறதுனால உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுடைய பேச்சில் பக்குவமும் நல்ல தெளிவும் என்றைக்குமே இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வத்தோட துணிஞ்சு செய்கிறது, புத்திசாலித்தனமாக சிக்கல்களை தீர்க்கிறது எல்லாமே உங்களுடைய தனித்திறமைகளில் ஒன்று. உங்களுடைய நல்ல குணங்களால் எல்லாரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோட எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு காட்டுவீங்க. குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல ஆசானாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் பற்றி நிறையவே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. சில நேரங்களில் அதையெல்லாம் மறந்துட்டு ஆரோக்கியம் இல்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய உடம்பை நீங்களே கெடுத்துக்குவீங்க. உங்களுடைய பேச்சில் எப்பவுமே ஒரு காந்தம் இருக்கும். அந்த மாதிரி பாசிட்டிவாக பேசுவீங்க. வாழ்க்கையில் அனுபவங்களை நிறைய கற்று வச்சுருப்பீங்க. யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல போயிட்டு ஆறுதல் சொல்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. சுயநலம் பார்க்காம மற்றவங்க நன்மைக்காக பாடுபடுவீங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டீங்க. உண்மையான கடவுள் பக்தி கொண்டவங்க. குடும்பத்து மேலே ரொம்பவே அக்கறையாக இருப்பீங்க. ஒருத்தர் உங்கள் மேலே அன்பு காட்டுறாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு பார்க்க மாட்டீங்க. அவங்க கெட்டதையே பின்னால் செஞ்சாலும் அவங்களுக்கும் நீங்கள் நல்லது மட்டும்தான் செய்வீங்க. இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு எத்தனை தோல்விகள் வந்தாலும் ஏமாற்றங்கள் வந்தாலும் ஒவ்வொரு நாளையும் இன்னைக்காவது நமக்கு நல்ல பொழுதாக அமையாதா, நல்ல மாற்றமாக அமையாதா, விடிவு காலம் வராதா அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. எப்பவுமே நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்க. இனிமே என்ன நடக்கணும், இனிமே நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பழக்க வழக்கத்துலேயும் சரி, சுய ஒழுக்கத்துலேயும் சரி, இங்கே நீங்கள் தான் சிறந்தவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை மாதிரி பாசிட்டிவான குணங்களோடு இருக்க மாட்டாங்க. அதனாலேயே உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் தனியாக வித்தியாசமாக தெரிவிங்க. இப்படி எல்லா குணங்களையும் சிறப்பாக வச்சுக்கிட்டு இந்த 2025வது வருடமாவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும், நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளையும் வலியோடையும் வேதனையோடு தான் கடந்து வந்துட்டு இருக்கிறேன். நல்ல வேலைக்கு போகலாம், காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், குடும்பத்தோட குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கலாம், நல்ல தொழில் பண்ணலாம், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கலாம், நமக்கு நல்ல காலம் வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த 10 மாதத்தில் நீங்கள் நினச்சதில் பாதி கூட முழுசாக உங்களுக்கு நிறைவேறலை. வாழ்க்கையே கனவு மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு பிடிப்பே இல்லாமல் தான் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, என்னை கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா, நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட மாட்டாங்களா, என்னோட கஷ்டங்களை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தீங்க. உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாகவும் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாகவும் தான் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சூரியனை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11வது வீட்டில் பிரகாசமாக இருக்கிறாருங்க. இது உங்களுக்கு நேரடியான பார்வையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றி, லாபம், உயர்வு எல்லாத்தையும் சொடுக்கு போடுற நேரத்தில் கொண்டு வந்து கொடுத்துருங்க. உங்களை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு சூரியன் தயாராக இருக்காருங்க. அதனால் உங்களுக்கு எதிர்பாராத புகழ் கிடைக்கும், சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 3வது வீட்டில் இருக்காருங்க. அவருடைய குணம் என்னன்னா துணிச்சல் தாங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நீங்கள் துணிச்சலாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ரொம்பவே போல்டாக இருக்கும். வேலையில் புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் பயந்து பயந்து சின்ன சின்ன காரியங்களை செஞ்சுட்டு இருப்பீங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்து நீங்களா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வாங்க போகிறீங்க. செவ்வாய் உங்களுக்கு 10வது வீட்டில் இருக்கார். அது உங்களுக்கு தொழில் ஸ்தானம். அதனால் உங்களுக்கு எத்தனை போட்டியாளர்கள் இருந்தாலும், தொழிலில் எதிரிகள் இருந்தாலும் அவங்களை எல்லாம் ஜெயிச்சு நீங்கள் முன்னேறி வருவீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் சூப்பரான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ராசி அதிபதி குரு 6வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு சாதனைக்கு மேலே சாதனை நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. குரு எப்பவுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து தான் அதற்கான பலன்களை கொடுப்பார். அதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள் வர்ற மாதிரி தெரியலாம், ஆனாலும் இறுதியில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நீங்கள் புதுசாக செய்கிற செயல்களில் சின்ன சின்ன தடைகள் எல்லாம் வரும். அந்த தடைகளை எல்லாம் உடைக்கிற சூட்சமும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாருங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5வது வீட்லேயும் 6வது வீட்லேயும் இருக்க போகிறாருங்க. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி, புதிய புதிய சிந்தனைகள், ஆறுதலான வார்த்தைகள் இது எல்லாமே கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் நண்பர்கள்ட்டிருந்தும் உறவினர்கள்ட்டிருந்தும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்குங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாரான பலன்களை கொடுத்தாலும் பணத்துக்கு எப்பவுமே பிரச்சனை இருக்காதுங்க. எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுவீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகமாகும். உறவுகள் எல்லாம் பலப்படுங்க. கேது உங்களுக்கு மனசுக்கு அமைதியான ஒரு பாதையை காட்டுவாருங்க. உங்களை பற்றி நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு வரும். நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்க மாட்டீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு திருமணம் எல்லாம் கொஞ்சம் தாமதமாயிருக்கும். சொந்த வீடு வேணும், பணம் வேணும், சொத்து இருக்கணும் அப்படின்னு இருந்தவங்க தானாகவே வந்து திருமண பேச்சை பேச ஆரம்பிப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் சொந்த வீடு சாத்தியமாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல துணையும் வேலையும் கிடைக்கும். கை நிறைய சம்பளம் வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் பண பிரச்சனை, மன பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு இதுவெல்லாம் உங்களுடைய நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கும். இனிமே அதுவெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கா, அந்த தீர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் கிடைக்காம நீண்ட நாளாக பிரச்சனையில் இருக்கா, அந்த பணம் முழுசாக ஒரே தவணையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய உற்பத்தி அதிகமாகும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க. உங்களுடைய பொருட்கள் தரமாகவும் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் இருக்கிறதுனால விலை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மக்கள் மத்தியில் பிரபலமாகும். இது வரைக்கும் பழைய வாகனங்களில் போயிட்டு இருக்கிறீங்களா? இனி புதுசாக நீங்கள் கார் வாங்க போகிறீங்க, பைக் வாங்க போகிறீங்க. இது வரைக்கும் சம்பாதிச்சதையெல்லாம் திரும்ப திரும்ப தொழிலையே முதலீடு செஞ்சு பழக்கப்பட்ட உங்களுக்கு முதன் முறையாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பெரிய தொகை லாபமாக கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சேவிங்ஸாக ஒரு தொகை வந்துட்டே இருக்க போகுது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் கவனத்தோடு செஞ்சால் போதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்துக்கு எப்பயுமே நன்றி உணர்வோடு இருந்தீங்கன்னா பண பற்றாக்குறை என்றைக்குமே உங்களுக்கு வராதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 வயசில் இருந்தாலும் சரி, 60 வயசில் இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம தூங்காமல் இது வரைக்கும் ஏதோ ஒன்று நினச்சி உடம்பை வருத்திட்டு இருந்தீங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரமெல்லாம் குறைஞ்சு இனி நிம்மதி கிடைக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் 10,000 இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் குடும்பத்தோட வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு தொகையை ஒதுக்குங்க. பணமெல்லாம் எங்கிட்ட இல்லை, நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்றைக்குமே சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். சாதாரணமாக குடும்பத்தோட வெளியே போகிறதுக்கெல்லாம் பெருசாக பணம் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அங்கே இருந்து உங்களுக்கு புதிய சிந்தனைகள் கிடைக்கும். இந்த மாதிரி வெளியே போயிட்டு வர்றது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு இருந்தீங்க. முதல்ல முழுசாக நம்புங்க. சாதகமாக கிரக நிலைகள் இருக்கும்போது அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சின்ன சின்ன சோதனைகளும் சவால்களும் வரத்தான் செய்யும். நீங்கள் எப்பவுமே பாசிட்டிவாக இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இனிமே நீங்கள் தாங்க ராஜா.
அதனால் இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எதையுமே சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கடமையை எப்பவும் போல் செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் அந்த கடவுளும் உங்களுக்கான கிரகங்களும் பார்த்துக்குவாங்க. அதிர்ஷ்டமும் வேகமான முன்னேற்றங்களும் வரக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் விவேகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் என்னைக்கும் நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு நிலைச்சி இருக்கும். வாழ்க வளமுடன்.